பாபர் மசூதி இடிப்பு தினத்தை முன்னிட்டு வக்ஃப் மற்றும் வழிபாட்டு உரிமையை காப்போம் என்ற முழக்கத்துடன் தமிழகம் முழுவதும் SDPI கட்சியினர் ஒருங்கிணைந்த முறையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அதன் ஒரு பகுதியாக தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் தொகுதியில் ஏரலில் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டம் SDPI கட்சியின் தூத்துக்குடி மாவட்ட செயலாளர் அப்துல் காதர் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் இளம் சிறுத்தை பாசறை செயலாளர் விடுதலைச் செழியன் மற்றும் SDPI மாநில வர்த்தக அணி செயலாளர் அன்சாரி சாஹிப் ஆகியோர் கலந்து கொண்டு வழிபாட்டு உரிமை பாதுகாப்பு, வக்ஃப சொத்துக்களின் அவசர பாதுகாப்பு, மத சுதந்திரத்தின் அவசியம் ஆகியவை குறித்து வலுவான தாக்கம் கொண்ட சிறப்புரைகளை மத்திய அரசுக்கு எதிராக ஆற்றினர். மேலும் சூளவாய்க்கால், சிறுத்தொண்டநல்லூர் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து திரளான பெண்களும் குழந்தைகளும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு தங்களது உறுதியான ஆதரவை வெளிப்படுத்தினர். தமிழ்நாடு டுடே செய்திகளுக்காக செய்தியாளர் முத்துவேல், ஏரல்.
நம்முடைய தோழர் அன்சாரி அவர்கள் போல தொப்பி அணிந்து கொண்டு ஒரு நீதியரசர் அமர்ந்தால் இந்த நாடு ஏற்றுக்கொள்ளுமா? சங்கிகள் அதை ஏற்றுக்கொண்டு நீங்கள் உங்களால் இருக்க முடியுமா? எந்த ஒரு மனிதனும் ஒரு மதத்தை ஏற்றுக்கொள்ளலாம், கடவுளை வழிபடலாம். அரசு அலுவலர்களாக இருக்கிற நீங்கள், அரசு அதிகாரிகளாக இருக்கிற நீங்கள், நீதி வழங்கக்கூடிய இடத்தில் இருக்கிற நீங்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும்?
உங்கள் அனைவரையும் SDPI கட்சி தூத்துக்குடி மாவட்டம் சார்பாக வருக வருக என்று வரவேற்பதிலே பெருமகிழ்வு கொள்கிறேன். தடுப்பான் என்பதை தெளிவாக அன்றே சுட்டிக்காட்டினார்கள். இன்றைய தினம்.